அத்தியாயம் 16. சீடனை அனுகிரகிக்க குரு செய்யும் பரீட்சை. நாமதாரகன் சித்தரை வணங்கி சீடர்கள் தீர்த்த யாத்திரை சென்ற பின் நடந்தது யாது என வினவ சித்த முனிவர் மேற்கொண்டு கூறலானார். என்னை தவிர மற்ற யாவரும் தீர்த்த யாத்திரைக்கு சென்று விட்டனர். நான் குருவின் சேவைக்காக குருவுடன் தங்கிவிட்டேன். ஸ்ரீ குரு ஒரு ஆண்டு காலம் வைத்தியநாத்தில் மறைந்து வாழ நினைத்திருந்தார். அப்போது அறிவிலியான அந்தணன் ஒருவன் குருவிடம் வந்து வணங்கி ஆத்ம சித்திக்காக நீண்ட காலம் தான் தவமியற்றியும் ஞானமோ மனசாந்தியோ கிடைக்கவில்லை என்றும் அதற்கான காரணம் புரியவில்லை என்றும் ஸ்ரீ குருவே இதற்கான சரியான மார்க்கத்தை உபதேசிக்க வேண்டும் என வேண்டி நின்றான். ஸ்ரீ குரு மென்மையாக சிரித்து, நீண்ட தவம் செய்ய குருவிடம் உபதேசம் பெற்றாயா என வினவினார். அவன், ஐயா, ஞானம் பெற வேண்டி ஒரு குருவிடம் நான் சீடனாயிருந்தேன். அவர் எனக்கு வேத சாஸ்திரங்களோ தர்க்க பாஷ்யங்களோ அன்றி வியாகரணமோ ஏதும் கற்பிக்கவில்லை. மாறாக அவருடைய வேலைகளை என்னை கொண்டு செய்வித்தார். அதோடு எனக்கு மனம் ஒருமைப்படாததால் சாதாரண வேலைகளை கூட நான் சரியாக செய்வதில்லை என எப்போதும் திட்டிக் கொண்டிருந்தார். மேலும் நீ இங்கிருந்து சென்றுவிடு, நீ ஒன்றுக்கும் உதவாதவன் என்றார். ஆகையால் நான் அவரை விட்டு வந்துவிட்டேன் என்றார். இதை கேட்ட ஸ்ரீ குரு, அறிவற்ற அந்தணனே, உனது அறியாமையை அறியாது குருவினை நிந்திக்கும் நீ தற்கொலைக்கு ஈடான தவறை இழைத்திருக்கின்றாய். துரோகி இம்மையிலும் மறுமையிலும் நன்மை பெறமாட்டான். குரு சேவையை அறிந்து கொண்ட உண்மையான சீடனே வேதங்களை அறிய தகுதி உடையவன். குருவருளை பெற இயலாத உன் போன்ற குரு துரோகியை காண்பதும் பாவம். தூய்மையான இடத்தை அசுத்தப்படுத்தியவன் அதனை கண்டித்தவனை கடிந்து கொள்வது போன்றதாகும் உன் செயல் என்றார். இதை கேட்ட அந்தணன் பயந்து மிகுந்த துக்கத்துடன், பரம குருவான தாங்கள் பேரறிவு கடல், குறிப்பிட்ட உருவமும் குணமும் அற்றவர். அறியாமையால் குரு துரோகம் செய்துவிட்ட எனக்கு குருவை அறிந்து கொள்ளும் வழிமுறையை கூற வேண்டும் என பணிவுடன் வேண்டினான். மன்றாடி தொழுது நின்ற அவனை கண்டு மனம் நெகிழ்ந்த குரு, தாயும் தந்தையுமே முதல் குரு ஆவார். ஞானத்தை நல்கும் பரம குருவை மும்மூர்த்திகளின் வடிவான தத்தாத்ரேயர் என்றே கருதி ஒருமுகப்பட்ட மனதோடு அவருக்கு சேவை செய்ய வேண்டும். இவ்வாறு சேவை செய்து குருவின் அருளும் ஆசியும் பெற்றவர்களை பற்றி கூறுகிறேன், கேட்பாயாக. துவாபரா யுகத்தில் தௌம்பியர் என்ற முனிவர் வாழ்ந்து வந்தார். அவரிடம் வேத சாஸ்திரங்களை கற்க அருணன், பைடர், உபமன்யு என்ற சீடர்கள் இருந்தனர்.
அக்காலத்தில் மாணவர்கள் ஒருங்கிணைந்த மனதுடன் குருவின் தேவையறிந்து சேவை செய்ய வேண்டும். இவர்களின் சேவையின் தரத்தைப் பொறுத்து குரு இவர்களுக்குரிய கல்வியை வழங்குவார். அதன் அடிப்படையில் ஒருநாள் தௌம்பியர் அருணனை அழைத்து தமது வயலில் உள்ள நெற்பயிருக்கு நீர் விடும்படியும் இல்லையெனில் அவை வாடி கருகிவிடும் எனவும் கூறினார். அப்போது அருணனும் வயலுக்கு சென்றான். நதியிலிருந்து வயலுக்கு நீர் வரும் வாய்க்கால் இடையில் உடைப்பு உண்டாகி நீர் வேறு இடத்தில் பாய்ந்து கொண்டிருந்தது. அருணன் கற்களும் மணலும் கொண்டு அந்த உடைப்பை அடைக்க முயன்றாலும் நீர் வேகம் அதிகமாய் இருந்ததாலும் தனி ஒருவனாக செயல்பட்டதாலும் அவனால் இயலவில்லை. குரு சொன்ன வேலையை எப்படியாகிலும் தான் செய்துவிட வேண்டும் என நிச்சயித்துக் கொண்ட அருணன் உடைப்பு இருந்த இடத்தில் தனது உடலை தடுப்பாக்கி படுத்துக் கொண்டான். இப்போது நீர் தௌம்பியரின் வயலில் பாய்ந்தது. இதற்குள் மாலை முடிந்து இரவு தொடங்கிவிடவே அருணனை தேடி குரு வயலுக்கு வந்தார். அங்கு வயலில் நீர் நிறைந்திருந்தது. ஆயின் அருணனை காணவில்லை. கவலை கொண்ட தௌம்பியர் அருணனின் பெயரை சொல்லி கூவி அழைக்கவும் நீண்ட நேரமாக குளிர்ந்த நீரில் கிடந்ததால் உடல் விறைத்துப் போயிருந்த அருணனுக்கு குருவின் அழைப்பிற்கு ஆ என்று மட்டுமே பதில் குரல் கொடுக்க முடிந்தது. குரு குரல் வந்த திசையில் வந்து அருணனை எழுப்பி நடந்ததை அறிந்து கொண்டு மிக்க மகிழ்வுற்று அவன் வேத சாஸ்திரங்களும் சகல வித்தைகளும் அறியப் பெறுவான் என ஆசியளித்தார். குருவின் அருளால் ஞானம் கைவரப் பெற்ற அருணன் பிறகு பலகாலம் புகழோடு வாழ்ந்தான். சிறிது நாட்களுக்குப் பின் நெற்கதிர்கள் விளைந்து அறுவடைக்கு தயாராயின. தௌம்பியர் பைந்தனை அழைத்து நெற்கதிர்களை அரித்து அவற்றை ஆசிரமத்திற்கு எடுத்து வருமாறு கூறினார். குரு சேவைக்கான வாய்ப்பு கிடைத்ததை எண்ணி மகிழ்ந்த பைந்தன் வயலுக்குச் சென்று நெற்கதிர்களை அரித்து அடித்து தூற்றி நெல்லினை சேகரித்தான். அதனை கொண்டு செல்ல வண்டியை தேடிச் சென்றபோது அவனுக்கு குரு தன்னிடமிருந்த வண்டியும் ஒரு காளை மாட்டினையும் கொடுத்தார். மனம் தளராத பைந்தன் நெல்லினை வண்டியில் ஏற்றி
காளையினை ஒருபுறம் கட்டி மற்றொரு புறம் தனது கழுத்தில் வைத்து இழுக்கத் தொடங்கினான். வழியில் ஒரு பள்ளத்தில் கிடந்த சேற்றில் வண்டிச் சக்கரம் சிக்கிக் கொண்டது. எப்படியேனும் குருவின் கட்டளையை நிறைவேற்றியே தீர வேண்டும் என்ற தீவிரத்துடன் போராடி இழுத்த பைந்தன் ஒரு நிலையில் சோர்ந்து மயக்கமுற்றான். வண்டி கொண்டு சென்ற பைந்தன் நெடுநேரம் ஆகியும் காணாததால் அவனைத் தேடி வந்த தௌமியர் வழியில் அவன் மயங்கிக் கிடப்பதைக் கண்டார். அவனுக்கு மயக்கம் தெளிவித்து எழுப்பிய அவர் நடந்ததைக் கேட்டு அறிந்து கொண்டார். பைந்தனின் விடாமுயற்சி மற்றும் குருபக்திக்கு மகிழ்ந்த தௌமியர் அவன் வேத சாஸ்திர ஞானம் யாவும் கைவரப் பெற்று நீண்ட நாட்கள் வாழ வாழ்த்தி அருளினார். பைந்தனும் அவ்வாறே நெடுங்காலம் புகழோடு வாழ்ந்தான்.
உபமன்யு மிக்க உண்மையுள்ளவனாயும் அடக்கமானவனாயும் குரு சேவையில் மிகுந்த சிரத்தையுடையவனாயும் இருப்பினும் உணவின் மேல் அவனுக்கு இருந்த அதிக ஈடுபாட்டின் காரணமாக கல்வி கற்பதில் பின்தங்கியிருந்தான். இதனை உணர்ந்த தௌம்பியர் ஆசிரமத்து பசுக்களை தினமும் மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்று வருமாறு உபமன்யுவிடம் கூறினார். அவனும் நாள்தோறும் பசுக்களை மேய்ச்சலுக்கு அழைத்துச் சென்று வந்தான். ஒரு நாள் பசி காரணமாக உபமன்யு சீக்கிரமாக ஆசிரமம் திரும்பிவிட்டான். காரணம் வினவிய குருவிடம் பசி அதிகமாக இருந்ததால் விரைவாக வந்துவிட்டதாக கூறினான். இதை கேட்டு அதிருப்தி அடைந்த அவர் இனி காலை முதல் மாலை வரை பசுக்களை மேய்த்து வர ஆணையிட்டார். காட்டில் பசுக்களை மேயவிட்ட உபமன்யு தனது பசியை தணித்து கொள்ள பக்கத்து கிராமத்திலுள்ள அந்தணர்கள் வீடுகளில் பிச்சை எடுத்து உண்ணலானான். இவனை கண்காணித்து வந்த குரு உணவின்றி அவன் எவ்வாறு சமாளிக்கிறான் என கேட்க உபமன்யு தான் பிச்சை எடுப்பதை கூறினான். குரு இனிமேல் பிச்சை எடுக்கும் உணவையும் ஆசிரமத்திற்கு கொண்டு வர ஆணையிட்டார். உபமன்யு இதனால் 2 முறை பிச்சை எடுக்கலானான். குரு முன்போலவே வினவவும் அவன் 2 முறை பிச்சை எடுப்பதை கூறினான். அதனையும் இனி ஆசிரமத்திற்கே கொண்டு வருமாறு குரு பணிந்தார். உபமன்யுவும் அதற்காக வருந்தாது அவ்வாறே செய்யலானான். எனினும் அவன் தனது பசியை போக்கிக் கொள்ள தக்க வழிகளைப் பற்றி சிந்திக்கலானான். மேய்ச்சலுக்காக வந்த பசுக்கன்றுகள் தன் தாயிடம் பால் குடித்த பிறகு அவற்றின் மடியிலிருந்து அதிகமான பால் சிந்துவதைக் கண்ட உபமன்யு கையில் அதை ஏந்தி குடித்தான். உணவு கிடைக்காத போதும் உபமன்யு களைப்பாகாமல் இருக்கும் காரணத்தை கேட்டறிந்த குரு இவ்வாறு பாலை குடிப்பதால் அறிவு மழுங்கிப் போகும், ஆகையால் இனி இவ்வாறு பாலை குடிக்கக்கூடாது என கட்டளையிட்டார். உபமன்யுவும் பால் குடிப்பதை நிறுத்தினான். ஒரு நாள் மிகுந்த பசியோடு அதை தணித்து கொள்ளும் வழி தேடி அவன் திரிந்து கொண்டிருக்கையில் அவன் கைப்பட்டு எருக்க மரக் கிளையொன்று முறிந்தது. அதிலிருந்து வெண்மையான பால் வடிவதைக் கண்ட உபமன்யு கன்றின் எச்சில் அல்லாத இதனை குடித்து தன் பசியை போக்கிக் கொள்ள எண்ணினான். எருக்க இலைகளை கொண்டு தொன்னை கிண்ணம் போன்று உண்டாக்கி அதில் இப்பாலை நிரப்பும் முயற்சியில் ஈடுபட்ட பொழுது பால் தெறித்து இவன் கண்களில் படவும் அவனது கண் பார்வை பறிபோனது. பசியோடு பார்வையற்ற நிலையில் பசுக்களை தேடிப்போன அவன் வழியிலிருந்த பாழுங்கிணற்றில் விழுந்தான். அதிலிருந்து வெளியேற வழி அறியாது பசுக்கள் எங்கேனும் வழி தவறிப் போய்விடுமோ, குரு சேவையை தான் சரிவர செய்ய இயலவில்லையே என தவித்துக் கொண்டிருக்கையில் பசுக்கள் பழக்கம் காரணமாக மாலையானதும் ஆசிரமத்தை அடைந்தன. பசுக்களோடு உபமன்யு வராததால் கவலையடைந்த குரு அவனை தேடியவாறு காட்டினை அடைந்தார். அங்குள்ள பாழுங்கிணற்றிலிருந்து உபமன்யுவின் புலம்பல் கலந்த அழுகை குரல் கேட்ட குரு கிணற்றருகில் வந்த குரு நடந்ததை அறிந்து கொண்டார். பிறகு அவனை வெளியில் கொண்டு வந்த குரு அவன் பார்வையைத் திரும்பப் பெற அஸ்வினி தேவர்களைப் பிரார்த்திக்குமாறு கூறினார். அபமன்யுவும் அவ்வாறே செய்யவும் அவனுக்குப் பார்வை கிட்டியது. அவனது உண்மையையும் குரு பக்தியையும் பாராட்டிய தௌம்பியர் அவனது தலையில் கையை வைத்து அவனுக்கு சகல வித்தைகளும் வசமாகும் என ஆசியளித்தார். தௌம்பியர் சீடர்களும் அவரைப் போன்றே சிறந்து விளங்கினர். உத்தாலகர் என்ற சிஷ்யன் ஜனமேஜயன் வேள்வியில் அவனது திருப்தியைப் பெற சர்ப்பங்களை எரித்தான். இந்திரனையும் சுவர்க்கத்திலிருந்து கொணர்ந்தான். குருவின் அருளால் மட்டுமே இவ்வாற்றலைப் பெற முடியும். அதனால் நீ உடன் உன் குருவிடம் சென்று பணிவிடை புரிந்து பேரமைதியையும் முக்தியையும் பெறுவாய் என்று ஸ்ரீ குரு கூறினார். இரு உலோகங்களை உருக்கி இணைக்க முடியும். ஆனால் முத்து உடைந்தால் இணைக்க இயலாது. எங்கள் உள்ளங்கள் உடைந்து விட்டன. நான் அவரிடம் செல்ல மாட்டேன். உம் எதிரில் உயிரை விடுகிறேன் என்று உறுதியுடன் அவன் கூறினான். ஸ்ரீ குரு அவனது உறுதியை உணர்ந்து அவன் மீது கரம் வைத்தார். அனுதாபத்தால் அவனது பாபம் அகன்றது. ஸ்ரீ குரு அவனை தன் குருவை நினைத்துக் கொள்ளச் சொன்னார். அவன் தன் குருவை நினைத்ததும் எதிரில் உள்ள ஸ்ரீ குரு அவனது குருவாகத் தோன்றினார். அவன் மகிழ்ச்சி கண்ணீர் ததும்பி கைகூப்பி நின்றான். வினை சுமையை எளிதில் தாண்டிவிட்டதால் பெரும் சித்தியைப் பெற ஆசி கூறினார். நீ எப்போதும் இப்போது கண்ட உன் குருவை தியானிப்பாய். பற்றற்று கடமைகளை செய்வாய் என வாழ்த்தி ஆத்மானந்தம் பெறச் செய்தார். இவ்வாறு ஒரு ஆண்டு காலம் இருந்த பின் ஸ்ரீ குரு அவ்விடத்திலிருந்து புறப்பட்டு கிருஷ்ணா நதியின் மேற்கில் பில்லவடி என்ற கிராமத்தில் உள்ள புவனேஸ்வரி ஆலயத்தை அடைந்து அங்கிருந்த அத்திமரத்தின் கீழ் வசிக்கலானார்.